அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இது வந்து வாஸ்து ரீதியான ஒரு பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்படிப்பட்ட பதிவுகள் நம்ம சேனலில் பார்த்து ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. அதனால தான் சரி இன்னைக்கு வந்து இந்த மரம் சம்பந்தமான ஒரு பதிவு. வாழை மரம் நம்ம வீட்டில் எந்த இடத்துல வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதை பற்றிய இன்னும் சில வியத்தகு விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறேன். முக்கணிகளில் ஒன்று தான் வாழை. மா, பலா, வாழை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மரத்தை நம்ம வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக, ஒரு சர்ச்சைக்குள்ளான விஷயமாக இருக்குது. கட்டாயமாக வாழை மரத்தை நம்ம வீட்டில் வைக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து குலம், நம்முடைய குலம் நன்றாக வாழணும் அப்படின்னா நம்மளை என்ன சொல்லி வாழ்த்துவாங்க? வாழையடி வாழையாக நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரே ஒரு வாழை, அந்த குட்டி வாழை கன்றை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா அது வந்து நிறைய, அதிலிருந்து நிறைய வாழை மரம் வந்து உருவாகி அது வந்து ஒரு சின்ன தோட்டம் மாதிரியே காட்சியளிக்கும். அதே போலவே நம்முடைய குடும்பமும் வம்ச விருத்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் வாழையடி வாழையாக இந்த குடும்பம் தழைத்து வளரணும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாழை மரம் மாதிரி பயன்படக்கூடிய ஒரு மரம் வேற எதுவுமே கிடையவே கிடையாது. இதை மாதிரி ஒரு அற்புத சக்தியை கொண்ட மரம் வேற எதுவுமே கிடையாது. நீங்கள் மாமரம் வச்சா இன்னொரு மாமரம் அது பக்கத்திலேயே வளரும் அப்படின்லாம் எந்த ஒரு மரமும் அதற்கு அந்த சக்தி கிடையாது. வாழை மரத்துக்கு மட்டும்தான் அந்த சக்தியை இயற்கை கொடுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாழை இலையிலேருந்து, பூலேருந்து, காயிலிருந்து, பழம்லேருந்து, தண்டு, அந்த வாழை தண்டுலேருந்து அது கீழே வந்து தண்ணீர் நிற்கும், அதுலேருந்து எல்லாமே நமக்கு பயன்படக்கூடியது. அது காய்ந்தாலும் நாராக நமக்கு பயன்படக்கூடியதுங்க இந்த வாழை மரம். இந்த வாழை மரத்தை நம்ம யாரோட அம்சமாக பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நாராயணனின், விஷ்ணுவின் அம்சமாக இந்த வாழை மரம் அப்படிங்கிறது இருக்குது. விஷ்ணுவின் அம்சம்னா அங்கே மறைமுகமாக மகாலட்சுமி தாயாரும் அதில் வாசம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் குருவோட நவகிரகங்களில் ஒரு ஒரு கிரகத்துக்கும் சில மரங்கள், சில செடிகள் வந்து அதனுடைய அம்சமாக திகழும். அதே போல குரு பகவானுக்கு உரிய ஒரு மரமாக இந்த வாழை மரம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த வாழை மரத்தை நம்ம எந்த இடத்துல, நம்ம வீட்டோட எந்த இடத்துல வச்சு வளர்த்தால் அது வந்து நம்முடைய குடும்பத்திற்கு மேலும் நன்மைகளை பயக்கும் அப்படிங்கிற சில விஷயம் இருக்குது. ஏன்னா மரங்களை நம்ம வீட்டோட இந்த இடத்துல தான் வளர்க்கணும். அதுவும் வந்து நம்ம வீட்டை விட ஹைட் ஆகக்கூடிய மரங்கள்லாம் சில இடத்துல தான் வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிற சில நியதிகள் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. இது வந்து நம்ம வீட்டுக்கு பல விதமான மறைமுகமான நன்மைகளை செய்வது மட்டுமல்லாமல் நம்முடைய உடல் நலத்திற்கு இந்த எல்லா நல்ல விசேஷங்களுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரத்தை தான் ரெண்டு சைடும் வந்து வரவேற்புக்காக கட்டி இருப்பாங்க. ஏன் அந்த வாழை மரத்தை வந்து அந்த குலையோடு கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மங்களத்தின் அடையாளமாக அது விளங்குங்க. அது மட்டும் இல்லாமல் எந்தவித திருஷ்டிகளும் ஏற்படாமல், ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் அது வந்து உயிர்த்தன்மையோடு இயங்கக்கூடியது தான் இந்த வாழை மரம் அப்படிங்கிறது. ஸோ அனைத்து விதமான தோஷங்களையும் திருஷ்டிகளையும் அது தன்னுள்ளே ஈர்த்து கொள்ளும். ஆகையால தான் எல்லார் வீட்லேயுமே நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு வாழை மரமாவது நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதில் நிறைய விஷயங்களை நம்ம கவனிக்கணும். எக்காரணத்தை கொண்டும் நம்ம வீட்டுக்கு உங்களுடைய தலைவாசலுக்கு நேராக வாழை மரத்தை நீங்கள் வளர்க்கவே கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழை மரம் எந்த இடத்துல செழித்து வளரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதும் அந்த மண் வந்து ஈரப்பதத்தோடு இருக்கணும். ரொம்ப காஞ்சிலாம் போயிருந்துச்சுன்னா அந்த இடத்துல நல்லா வளராது. ஸோ ஈரமாக தண்ணியாக கொஞ்சம் தண்ணியாக சொத சொதன்னு ஒரு சேறு மாதிரி பதத்தில் இருக்கக்கூடிய மண்ணில் தான் அந்த வாழை நல்லா செழித்து வளரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கும் பட்சத்தில் அது வந்து அவ்வளவு நன்மை கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த வாழை மரம் வளர்க்கும் பொழுது சில உயிரினங்கள் அதில் வந்து வாழும். முக்கியமாக கொசு பிரச்சனை வந்து இருக்கும். அதே மாதிரி தேரைகள் வந்து அதில் இருக்கும். ஸோ நீங்கள் வாசல் படிக்கு நேராக அதை வளர்த்தீங்கன்னா நிச்சயமாக இவையெல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளார வந்து ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை உருவாக்கும். சரி, எந்த இடம் வந்து ரொம்ப நல்ல இடம் வாழை மரத்தை வளர்ப்பதற்கு? எங்களுக்கு வந்து திருஷ்டி தோஷங்கள் எல்லாம் நீங்கணும், எங்கள் வீட்டோட பொருளாதாரமும் மேம்படணும், நாங்கள் வாழை மரத்தையும் வளர்க்கணும், நாங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் வாழை மரத்தை உங்கள் வீட்டில் வைக்கலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேற்கு சார்ந்த நடுப்பகுதிகள், அதே போல் தெற்கு சார்ந்த மையப்பகுதி, தெற்கு மேற்கு அந்த சைடு உங்கள் வீட்டோட அந்த சைடு அதில் நடுப்பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பகுதியில் நீங்கள் வாழை மரத்தை வைத்து வளர்த்தால் அவ்வளவு அதிர்ஷ்டம், அவ்வளவு செல்வ செழிப்பு, அவ்வளவு பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் வாழை மரம் வளர்க்கக்கூடாத வடகிழக்கு இந்த இடத்துல வந்து வைக்கவே கூடாதுங்க. ஏன்னா அது வந்து ஈசானியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துல வெயிட் இருக்கக்கூடாது. அதனால் உங்கள் வீடு எந்த பக்கம் நிலைவாசல் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு தொடர்பான அந்த வடகிழக்கு மூலையில் நீங்கள் வாழை மரம் வைக்கக்கூடாது. அதே போல் தென்கிழக்கு அக்னி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய தென்கிழக்கு அங்கேயும் வந்து தண்ணி நிற்கக்கூடாது. ஏன்னா அது வந்து அக்னி மூலை. அங்கே வாழை மரம் இருந்ததுன்னா பெண்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான பல பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான, கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உருவாக்கக்கூடும். அதனால் வடகிழக்குலேயும் வைக்கக்கூடாது, தென்கிழக்குலேயும், நார்த் ஈஸ்ட்லேயும் வைக்கக்கூடாது, சவுத் ஈஸ்ட்லேயும் வைக்கக்கூடாது. இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி சவுத் சைடு மிடில் பார்ட்டு, அதே மாதிரி வெஸ்ட் சைடு மிடில் பார்ட்டு, இந்த இரண்டு இடங்களில் மட்டும்தான் நீங்கள் வைக்கணும். தெற்கு மேற்கு இந்த இரண்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய மைய பகுதிகள் தான் நீங்கள் வாழை மரம் வச்சு வளர்த்துட்டு வரணும். அதே போல் இந்த வாழை மரத்தை வந்து நம்ம நல்ல விதத்தில் பராமரிக்கணும். கொசுலாம் தேங்கி அந்த தண்ணீரில் தேங்குற மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. அதே போலவே முட்செடிகளும் இது கூட இருக்கக்கூடாது, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த செடியோட இந்த மரத்தோட வேற என்ன செடி நம்ம வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா துளசி. அதாவது உங்கள் வீட்டில் வாழை மரம் இருந்துச்சுன்னா அவசியம் துளசி செடியும் கட்டாயம் இருக்கணும். ஏன்னா வாழை மரம் அப்படிங்கிறது நாராயணின் அம்சமாக இருப்பதால் துளசி செடி மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கும். அதனால துளசி செடி நிச்சயமாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சில பேர் அது எந்த திசையில குலை தள்ளுகிறது, வாழைக்குலை வந்து எந்த திசையில தள்ளுது அப்படின்னு கூட பார்ப்பாங்க. பட் அதெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை. பூ வந்து அது எந்த இதில் வருதோ அந்த இடத்துல தான் வந்து குலை தள்ளும். அதெல்லாம் நம்ம அதற்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பது அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம். ஆக நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம், தினம்தோறுமே நீங்கள் வாழை இலையில சூடான சாதம் போட்டு சாப்பிடும் பொழுது அதோட சுவையும் கூடும், உங்களுக்கு ஆரோக்கியமும் மேம்படும், நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகரிக்கும். அதனால் நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இனிமேல் வந்து யாராவது உங்களை குழப்பி விட்டார்கள் அப்படின்னா, வாழை மரம் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் தாராளமாக வாழை மரம் வளர்க்கலாம். அதிலும் இந்த திசையில் வைத்து வளர்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது முன்னேற்றம் அடைந்தே தீருங்க. சரிங்களா? ஸோ இந்த பதிவில் பல பயனுள்ள விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.